ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஃபேமிலியாக இருக்கிறவங்க உங்கள் ஃபேமிலியை ஊருக்கு அனுப்புறதற்கு ரெடியாக இருங்க. என்ன காரணம்? ஃபேமிலி விசா சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஜூன் 6ஆம் தேதி பக்ரீத் பெருநாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை நாள் லீவ் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்ப்ரே பாட்டில் ஊருக்கு நம்ம லக்கேஜில் கொண்டு போகலாமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்குறீங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்திலேருந்து நாம் ஊருக்கு போனாலும் சரி, ஊர்லேருந்து குவைத்திற்கு வந்தாலும் சரி, விமானத்தில் லக்கேஜில் ஸ்ப்ரே பாட்டில் கொண்டு போகலாமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்குறீங்க. ஸ்ப்ரே பாட்டிலை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்கேஜாக கட்டக்கூடியதில் கொண்டு போகிறதுல எந்த தடையும் இல்லை. அதே நேரத்தில் ஹேண்ட் லக்கேஜில் நாம் கொண்டு போகிறதற்கு தடை இருக்குது. ஸோ குவைத்திலேருந்து போகிறவங்க தாராளமாக கொண்டு போகலாம். அதே போல் ஊர்லேருந்து வரும்பொழுது மிளகா பொடி, அதே போல் வத்தப்பொடி, இந்த மசாலாக்கள் வந்து கொண்டு வரலாமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்குறீங்க. அதற்கு எந்த தடையுமே கிடையாது. நீங்கள் இல்லீகலான முறையில் எதையும் மறைச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தான் குவைத்தில் இருக்கக்கூடிய ஸ்கேனரில் அது டிடெக்ட் ஆகும், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஸோ எந்த பொருளையும் எடுத்துகிட்டு வர்றதுல தடை கிடையாது. அதே போல் மருந்து பொருட்களை பொறுத்த வரைக்கும் டாக்டரோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து இருக்கணும். அது இருந்தால் நீங்கள் எந்த மருந்து பொருட்கள்னாலும் குவைத்திற்கு எடுத்துகிட்டு வரலாம். அடுத்த தகவல், குவைத்தில் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் 800 தினார் சம்பளம் உங்களுக்கு கம்பெனியில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கூட்டிகிட்டு வரும்பொழுது 800 தினார் இருந்து இப்போ குறைஞ்சிருச்சு, ஆனால் ஃபேமிலி விசாவில் இப்போவும் உங்களுடைய ஃபேமிலி குவைத்தில் தான் இருக்குன்னா இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுடைய ஃபேமிலியை ஊருக்கு அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. 800 தினார் சம்பளம் இல்லாத வெளிநாட்டவர்கள் குவைத்தில் ஃபேமிலியை வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக உள்துறை அமைச்சகம் சொல்லிட்டாங்க. ஸோ குவைத்தில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஃபேமிலியோட, உங்களுடைய சம்பள வரம்பை ஒருவேளை 700 தினார் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா கம்பெனியில் பேசி இன்னும் 100 தினார் எக்ஸ்ட்ரா வந்து 800 தினார் சம்பளமாக இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அதை மாற்றிடுங்க, பிரச்சனை வராது. ஒருவேளை நீங்கள் மாற்ற முடியலை அப்படின்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தால் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து அதை செய்ய வேண்டிய சூழலுக்கு உள்ளாக்கப்படுவீங்க. இந்த பிரச்சனை இப்போ ஏன் வந்துச்சு அப்படின்னா, குவைத்தில் சில கம்பெனிகளில் வெளிநாட்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆக்சுவல் சம்பளம் வந்து ஒரு 600 தினார் தான் இருக்கும். ஆனால் 200 தினார் இவங்க சம்பளம் போடுறதுக்கு முன்பாகவே கம்பெனியில் கொடுத்து 800 தினாராக என் சம்பளத்தை போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபேமிலியை இங்கே குவைத்தில் வச்சிருக்கிறணும் அப்படிங்கிறதற்காக ஏமாற்றிருக்காங்க கம்பெனியை. இதை உள்துறை அமைச்சகம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடியவங்க இனிமேல் செய்யாதீங்க. ஒருவேளை அதை மீண்டும் மீண்டும் செய்கிறது உள்துறை அமைச்சகம் பார்வைக்கு போச்சுன்னா உங்களுடைய வேலையும் பறிக்கப்படும். அடுத்து மகிழ்ச்சியான ஒரு செய்தி, குவைத்தில் ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பக்ரீத் பெருநாள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. ஸோ குவைத்தில் ஜூன் 5, ஜூன் 6, ஜூன் 7, ஜூன் 8 இந்த 4 நாட்கள் தனியார் துறை நிறுவனங்களுக்கு பொது விடுமுறையாக இருக்கும். அரசு துறை நிறுவனங்களுக்கு ஜூன் 9ஆம் தேதியும் சேர்த்து மொத்தமாக 5 நாட்கள் குவைத்தில் பப்ளிக் ஹாலிடே அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குவைத்தில் இருந்துக்கிட்டு குர்பானி கொடுக்கக்கூடிய முஸ்லீம்கள் இன்னிலிருந்து நகம் முடிகள் எல்லாம் வந்து வெட்டாதீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு முஸ்லீம் நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த வீடியோவையும் அனுப்பி வைங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து.